கம்ருதீன் உங்களுக்கு நிஜமாவே பேச மட்டும் தான் வரமாட்டேங்குது, மற்றதெல்லாம் ஓரளவுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஏன்னா அப்படிப்பட்ட கேள்வி வந்து பிரவீன்ராஜ் கிட்ட அடுக்கடுக்காக எழுப்பி வச்சிருக்காப்புல கமருதீன் அவர்கள். ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்கான எதிர்பார்க்குறேன். ஸோ லைக்கை போட்டுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து அதிகப்படியான காயினை வச்சு லாஸ்ட் வீக்கில் வந்து ஜெயிச்சிருப்பாப்புல. ஸோ அதன் காரணமாக அவருக்கு வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளை சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து அனுப்பவும் முடியும், ப்ளஸ் நாமினேஷன் ப்ரீ பாஸ் ஒரு ஆளை கொடுக்கவும் முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருந்தது இல்லையா? ஸோ அதனை தொடர்ந்து இந்த வாரத்தில் வந்து அவர் கேப்டனாகவும் ஆனார். ஒன்று நீங்கள் கேப்டன் ஆயிருங்க, இல்லைனா சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து போங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏதாவது ஒன்று தான் உங்களால் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி உடனே கனியக்கா அவர்களுக்கு வந்து ஒரு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுத்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீனுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுது. ஏன் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்டு பிரவீன்ராஜ் அவனுக்காக நம்ம எத்தனையோ விஷயங்கள் வந்து செஞ்சுருக்கோம், நமக்கு கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, ஆனால் கனிக்கு ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் மனசுக்குள்ளே வந்து போயிட்டே இருக்குது. இதை வந்து வினோத் கிட்ட வந்து சொன்ன உடனே வினோத் டேரெக்டாக போய் பிரவீன்ராஜ் கிட்டே வந்து கேட்குறாரு, மச்சான் நீ எதுவும் நினச்சிக்காத, ஆனால் நான் ஒன்று கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்குறாங்க. கனிக்கு ஏன் நீ வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுத்த, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து எதுக்கு அனுப்பிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அதுக்கு பிரவீன்ராஜுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு ஆக்சுவலாக வந்து தெரில. பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து கிளியராக வந்து கேட்குறாரு, இங்கே பாரு மச்சான், கனி எதுவுமே பெருசாக பண்ணவே இல்லை, அதுவும் உனக்கு எதுவுமே பண்ணவே கிடையாது. அட்லீஸ்ட் நானாவது ஒரு சில காயின்கள்லாம் வந்து கொடுத்தேன். அதே மாதிரி என்கிட்ட 10 காயின் 20 காயின் எத்தனை காயின் இருந்திருந்தாலும் நான் உனக்கு வந்து கொடுத்துருப்பேன். எப்படி இருந்தாலும் மச்சான் பிரவீன் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி வினோத் கிட்ட கூட வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கனிக்கு வந்து இதை கொடுத்தது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கமருதீன் வந்து சொல்கிறாப்புல. அதே போல் நம்ம வினோத் வந்து கேட்குறாரு, ஆமாம் கரெக்டு தான், கனி அக்காவுக்கு பயங்கர ஃபேன்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க வந்து நாமினேஷனில் போனாலே மறுபடியும் உள்ளர வர போகிறாங்க, எப்படி இருந்தாலும் சேவ் ஆகிடுவாங்க, உள்ளர வருவாங்க. அப்படி இருக்கும்போது நீ ஏன் கமருதீனுக்கு வந்து கொடுக்கல, இல்லை வேறு யாருக்காவது ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிரவீன்ராஜ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை மச்சான் நான் இந்த வாரத்தை பற்றி மட்டும் யோசிக்கல, நான் அடுத்த வாரத்தை பற்றி கூட வந்து யோசித்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. இதை வந்து கமருதீனால் ஏற்றுக்கவே முடியல. ஏன் அப்படின்னா, டேய் இந்த வாரத்தில் நான் நாமினேஷனில் வந்து இருக்கேன், கலைக்கு வந்து கொடுத்துருந்தா கூட நான் அதை ஏற்றுருப்பேன், அவனாவது அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தான். ஆனால் கனி வந்து எப்படி பார்த்தாலும் அவங்க நாமினேஷன் போயிருந்தா கூட, இது வரைக்கும் நாமினேஷன் வந்ததில்லை, ஆனால் நாமினேஷன் போயிருந்தா கூட அவங்க சேவ் ஆகி உள்ளே வந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ கலைக்காவது கொடுத்துருக்கணும், இல்லை எனக்காவது வந்து கொடுத்துருக்கணும், அதை விட்டு நீ கனி கொடுத்தது எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பிரவீன்ராஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறார், இது என்னோடய கேம், ஓகேவா, நான் இந்த வாரம் என்ன ஆக போகுது அடுத்த வாரம் என்ன ஆக போகுதுன்றதை கால்குலேட் பண்ணி தான் நான் பேச முடியும், பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள கிச்சன்லேருந்து வெளியே தூக்கணும், அவங்கள சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் போட்டாங்க அப்படின்னா மேபி அங்கே இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் பயங்கரமாக வளரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. பட் இதெல்லாம் மலுப்பு தட்டுற ஒரு வார்த்தைகள் தான். ஆக்சுவலாக ஒரு நாமினேஷன் ப்ரீ பாஸ் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கெல்லாம் அனுப்பும்போது கூட இது நமக்கு வந்து புரியவே இல்லை. பட் கமருதீன் வந்து இதை பற்றி கேட்கும்போது தான் ஆமாம் பிரவீன்ராஜ் எதுக்காக வந்து கனியக்காவுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மைண்டே வந்து வருது.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி அக்கா நல்ல பேரோடு வந்து இருக்காங்க. மேபி அந்த நாமினேஷன் ப்ரீஃபாஸ் அந்த சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கான ஸ்பெசிலிட்டிஸ் அவங்களுக்கு வந்து கொடுத்தாக்கா மேபி நெக்ஸ்ட் வீக்கில் அவங்க வந்து வரும்பொழுது அவங்க வந்து பிரவீன் ராஜோடைய பேரை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவர் கால்குலேட் பண்ணி பண்ணுறாரா எனக்கு ஒன்றும் புரியல. பட் பிரவீன் ராஜும் அந்த லெவலுக்கு தான் வந்து பேசியிருந்தார். ஏன்னா இந்த வாரத்தை பற்றி மட்டும் நான் யோசிக்கல, நெக்ஸ்ட் வீக் அதுக்கு அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் ப்ரீ கால்குலேட்டடாக வச்சு அவங்களுக்கு வந்து நான் கொடுத்து இது என்னுடைய கேம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. கமருதீன் செம்ம அப்செட்டு. சரி மச்சான் அவ்வளோதானே மச்சான், விடு மச்சான், பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கமருதீன் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிட்டாப்புல, வினோத் ஒரு பக்கம் வந்து டென்ஷன் ஆகிட்டார். ஆனால் இவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாகவும் நியாயமாகவும் தான் இருந்துச்சு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.